மனிதன் கோடிக்கணக்கான ஆண்டுகளாக வானத்தை நோக்கி பார்த்து வந்தான். அந்த வானத்தில் எண்ணற்ற நட்சத்திரங்களை பார்த்தவுடன் அவற்றின் எண்ணிக்கையையும் தூரமும் இயக்கமும் குறித்து பல கேள்விகளும் எழுந்தன. ஆனால் எல்லாவற்றிலும் மிகப்பெரிய கேள்வி ஒன்று இன்றும் மனிதனை வியப்பில் ஆழ்த்தி வைத்திருக்கிறது. அதுதான், இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றியது? இந்த கேள்விக்கு இன்று நாம் கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான பதில் என்றால் பிக் பாங்க், அதாவது தமிழிலே பெரும் வெடிப்பு என்று அழைப்பார்கள். இந்த பெரும் வெடிப்பு என்ற சொல் சொந்தமாக எதுவும் இல்லாத ஒரு நிலையில் திடீரென்று அனைத்தும் தோன்றியதாக தோன்றலாம். ஆனால் விஞ்ஞான ரீதியில் அது ஒரு வெடிப்பு போல அல்லாமல் ஒரு விரிவாக்கம், எக்ஸ்பான்ஷன் போல புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஒரு விஷயம் சுருங்கிய நிலையில் இருந்தபோது, அதனுடைய அடர்த்தியும் வெப்பமும் அளவுக்கு மீறியதாக இருந்தபோது, ஒரு குறிப்பிட்ட கணத்தில் துவங்கிய மிக வேகமான விரிவாக்கமே இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியது. இந்த எண்ணம் பல விஞ்ஞானிகளின் ஆய்வுகள் மற்றும் கணக்கீடுகளின் அடிப்படையிலே உருவானது. முக்கியமாக இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலே புகழ்பெற்ற விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தனது பொது இயற்பியல் தொடர்புடைய ஜெனரல் ரிலேட்டிவிட்டி கோட்பாட்டை முன்வைத்தார். அதன் அடிப்படையில் பிரபஞ்சம் நிலைத்ததாக இல்லாமல் மாறிக்கொண்டிருக்கும் என்ற எண்ணமும் உருவானது. இந்த கோட்பாட்டின் விளைவாக பலர் பிரபஞ்சம் சுருங்கி வருகிறதா அல்லது விரிவடைகிறதா என்ற கேள்விகளை எழுப்பினார்கள். அந்த நேரத்தில் எட்வின் ஹபிள் எனும் வானியலாளர் விண்வெளியில் உள்ள பல காட்சிகளை தன் தொலைநோக்கி மூலம் ஆய்வு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் ஒரு அதிர்ச்சி அளிக்கும் உண்மையையும் அறிவித்தார். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நெப்யூலாக்களும் நம்மிடமிருந்து தூரமாக நகர்கின்றன, அதாவது பிரபஞ்சம் விரிவடைகிறது என்று கூறினார். இதன் மூலமாக ஒன்று மட்டும் உறுதியாகிவிட்டது. இன்று பிரபஞ்சம் விரிவடைகிறது என்றால் கடந்த காலத்தில் அது மிகவும் சுருங்கிய நிலையில் இருந்திருக்க வேண்டும். அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அனைத்தும் ஒரே புள்ளியில் இருந்திருக்க வேண்டும் என்பதுதான். இந்த புள்ளியில் இருந்த பிரபஞ்சம் ஒரு கட்டத்தில் கணக்கிட முடியாத அளவிற்கு சூடாகவும் அடர்த்தியாகவும் இருந்தது. அந்த நிலையில் இருந்து ஒரு கணத்திலே அதிரடியான மாற்றமும் நிகழ்ந்தது. அதுதான் பிக் பாங்க். இந்த நிகழ்வு சுமார் பதிமூன்று புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது என்று விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள்.
இந்த நிகழ்விற்கு பிறகுதான் பிரபஞ்சம் வேகமாக விரிவடைய துவங்கியது. முதலில் அடிப்படை துகள்கள் எனும் ஃபண்டமெண்டல் பர்டிகுலர்ஸ் தோன்றியது. அதாவது எலக்ட்ரான்கள், புரோட்டான்கள், நியூட்ரான்கள் போன்றவை. அதற்கு பின்பு இந்த துகள்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து அணுக்கள் உருவானது. ஆரம்பத்தில் பெரும்பாலானவை ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் போன்ற எளிமையான மூலக்கூறுகளாகவே இருந்தன. இதிலிருந்துதான் காலப்போக்கில் கிராவிட்டி, அதாவது ஈர்ப்பு விசை காரணமாக அந்த அணுக்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்தன, குழுமங்களையும் உருவாக்கியது. அந்த குழுமங்கள் பெரிதாகி வெப்பம் மற்றும் அழுத்தம் அதிகரித்ததால் நட்சத்திரங்கள் உருவானது. நட்சத்திரங்கள் உருவானதற்கு பிறகு அவற்றின் உள்ளேயே மற்ற சிக்கலான மூலக்கூறுகளும் உருவாக துவங்கியது. இதுதான் நம்முடைய பிரபஞ்சத்தின் வளர்ச்சி. ஒரு எளிமையான நிலையிலிருந்து ஒரு நுண்ணிய துகளாக துவங்கி நாம் உட்பட அனைத்தையும் உருவாக்கிய மிகப்பெரிய பிணைப்பு. அதுதான் பெரும் வெடிப்பு கோட்பாடு, Big Bang Theory. இந்த கோட்பாட்டிற்கு ஆதாரம் தரக்கூடிய பல விஷயங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று காஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் ரேடியேஷன், சுருக்கமாக சிஎம்பி என்று அழைப்பார்கள். இது பிரபஞ்சத்தின் குழந்தை பருவ ஒளி என்று சொல்வார்கள். இந்த சிஎம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆர்னோ பென்சைஸ் மற்றும் ராபர்ட் வில்சன் எனும் இரண்டு விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்கள் ஒரு ரேடியோ தொலைநோக்கி மூலம் விண்வெளியில் இருந்து வரும் ஒலி அலைகளை ஆராய்ந்தார்கள். ஆனால் எந்த திசையில் பார்த்தாலும் ஒரே மாதிரியான ஒலிகளே கேட்டன. இது ஒரு சீரான மைக்ரோவேவ் அலைப்பதிப்பு. விஞ்ஞானிகள் இது பிக் பேங் நிகழ்விற்கு பிறகு வந்த சத்தம் என்று நம்புகிறார்கள். அதை போல இன்னொரு ஆதாரம் பிரபஞ்சத்தில் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் போன்ற எளிய மூலக்கூறுகளினுடைய அதிக இருப்பு. அதாவது இன்று பிரபஞ்சத்திலே எழுபத்தி ஐந்து விழுக்காட்டிற்கு மேல் ஹைட்ரஜனும் இருபத்தி ஐந்து விழுக்காட்டிற்கு மேல் ஹீலியமும் இருக்கின்றன. இது ஆரம்பத்தில் பிரபஞ்சம் எளிமையானதாக இருந்ததற்கான ஒரு விளக்கம். மூன்றாவது ஆதாரம் விரிவடையும் பிரபஞ்சம் என்பதுதான். அதாவது எட்வின் ஹபிள் கூறியவாறே பிரபஞ்சம் தொடர்ந்து பறந்து கொண்டே இருக்கிறது. இந்த விரிவாக்கத்தின் வேகம் கூட சமீபத்தில் நிகழ்ந்த டார்க் எனர்ஜி என்ற புதிய கண்டுபிடிப்பால் மேலும் அதிகரித்திருக்கிறது எனவும் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இவற்றை வைத்துதான் பிக் பேங் என்பது வெறும் சொல் அல்ல, இது விண்வெளியை பற்றிய உண்மையான கோட்பாடு என்றும் கூற முடிகிறது. அதை போல பிக் பேங் நிகழ்வின் ஆரம்ப நாட்களில் பிரபஞ்சம் ஒரு சூடான பிளாஸ்மா நிலையிலே இருந்தது. இந்த நிலை என்பது நமது எதிர்பார்ப்புகளை விட மிக அதிவேகமான நிகழ்வுகளையும் கொண்டிருந்தது. அந்த ஆரம்ப பிளாஸ்மா நிலை முழுமையாக ஒளியை கடத்த இயலாத சூழ்நிலையிலே இருந்தது. இந்த நிலையில் இருந்து பிரபஞ்சம் சுமார் மூன்று லட்சத்தி எண்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு பின்புதான் முதன் முறையாக ஒளிக்குரிய சுதந்திரத்தையும் அனுபவித்தது. இந்த காலத்தை ரீகாம்பினேஷன் எரா என்றும் கூறுகிறார்கள். அதில் தனித்தனியாக இருக்கக்கூடிய எலக்ட்ரான்கள், நியூட்ரான்கள் மற்றும் புரோட்டான்கள் ஒன்று சேர்ந்தன மற்றும் ஹைட்ரஜன், ஹீலியம் ஆகிய அணுக்களும் உருவானது. இதுதான் நாம் இன்று காஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் என அழைக்கக்கூடிய ஒளிக்கதிர்களையும் உருவாக்கியது. அதற்கு பிறகு ரீகாம்பினேஷனுடன் பிரபஞ்சம் ஒளியை கடத்தக்கூடிய சூழ்நிலையில் இருந்து வந்தது. ஆனால் அதற்கு பின்பு அந்த ஒளி வெறும் பயணத்தை தான் தொடர்ந்து கொண்டிருந்தன. அப்படி பயணம் செய்கின்ற ஒளியைத்தான் இன்று நாம் விண்வெளி தொலைநோக்கியிலே பார்த்து கொள்ளும் நட்சத்திரங்களின் ஒளிகளாக இருக்கின்றன. அதாவது இவை அனைத்தும் மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய ஒளிகள். இதற்கு பிற்பட்ட காலத்தில்தான் பிரபஞ்சம் மெதுவாக குளிர்ந்தது. இந்த குளிர்ச்சி மற்றும் ஈர்ப்பு விசையின் உதவியால் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்கள் மிகுந்த இடங்களிலே ஒன்று சேர்ந்து முதலாவது நட்சத்திரங்களை உருவாக்கியது. இந்த நட்சத்திரங்கள் தான் பாப்புலேஷன் த்ரீ ஸ்டார்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. ஏனென்றால் இவை மிகவும் பழமையானது. இந்த நட்சத்திரங்களில் உள்ளே ஹைட்ரஜனும் ஹீலியமும் ஒன்றிணைந்து தங்கள் வாழ்நாளில் மற்ற மிக முக்கியமான மூலக்கூறுகளை உருவாக்கின. இந்த நடைமுறைதான் நியூக்ளியோசிந்தசிஸ் என்று அழைக்கப்படுகிறது. இதன் விளைவாக கார்பன், ஆக்சிஜன், இரும்பு போன்ற பொருட்களும் தோன்றியது. நமது பூமியில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் அந்த நட்சத்திரங்களின் உள்ளே நிகழ்ந்த இந்த நியூக்ளியோசிந்தசிஸ் செயல்முறைக்கு பின்பு உருவானவை. செயல்முறைக்கு பின்பு உருவானதுதான். பின்பு அந்த நட்சத்திரங்கள் சிதறிவிட்டன. சூப்பர் நோவாவும் வெடித்தது. அந்த வெடிப்புகள் இந்த மூலக்கூறுகளை பிரபஞ்சத்தில் பரப்பியது. அந்த மூலக்கூறுகள் சேர்ந்து புதிய நட்சத்திரங்கள், கிரகங்கள் ஆகியவற்றையும் உருவாக்கியது. இதன் வழியாகவே இறுதியில் நம் சூரிய குடும்பமும் அதற்குள் பூமி, அதற்குள் மனிதனாகிய நாமும் தோன்றியிருக்கிறோம். நாம் அனைவருமே நட்சத்திர பொடிகள் என்பதே விஞ்ஞான புரிதல். அது மட்டுமல்ல, பிக் பேங் என்பது ஒரு நிகழ்வு மட்டுமல்ல, அது ஒரு தொடர் நிகழ்வின் துவக்கம். அதிலிருந்து பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு பகுதியும் தோன்றியது. அதாவது நட்சத்திரங்கள், கிரகங்கள், பாறைகள், உயிர்கள், அறிவு, கலாச்சாரம் அனைத்தும் அந்த ஒற்றை நிகழ்வின் விளைவுகள்தான். அந்த நிகழ்வுகளின் பின்னணி இன்னும் தொடர்ச்சியாகவே கருதப்படுகிறது. பிரபஞ்சம் இன்னும் விரிவடையாமல் இல்லை, அது தொடர்ச்சியாக விரிவடைந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலே விஞ்ஞானிகள் ஒரு அதிர்ச்சி அளிக்கும் விஷயத்தை கண்டுபிடித்தார்கள்.
பிரபஞ்சத்தின் விரிவாக்கம் வேகமடைகிறது. இதற்கு காரணம் டார்க் எனர்ஜி என்றும் பெயரிட்டார்கள். டார்க் எனர்ஜி என்பது ஒரு அற்புதமான அதே நேரத்தில் மர்மமான விஷயம். இது எந்த ஒளியையும் வெளியிடுவதில்லை, ஆனால் பிரபஞ்சத்தின் விரிவாக்கத்தை வேகப்படுத்தி வருகிறது. இன்று விஞ்ஞான உலகம் பரிந்துரைக்கும் கருத்தின்படி மொத்த பிரபஞ்சத்திலே அறுபத்தி எட்டு விழுக்காடு டார்க் எனர்ஜி, இருபத்தி ஏழு விழுக்காடு டார்க் மேட்டர்ஸ் மற்றும் வெறும் ஐந்து விழுக்காடு தான் நமக்கு தெரிந்த இயற்கையின் பொருட்கள். அதாவது நாம் பார்க்கக்கூடிய நட்சத்திரங்கள், கிரகங்கள், பூமி, மனிதன், அணுக்கள், ஒளிகள் இவை அனைத்தும் அந்த ஐந்து விழுக்காட்டில் தான் அடங்கும். மீதம் இருக்கக்கூடிய அனைத்தும் நமக்கு தெரியாதவையாக இருக்கின்றன. அதை போல பிக் பேங் என்பது விஞ்ஞானிகளின் கற்பனை அல்ல. பிரபஞ்சத்தில் உள்ள ஒளிக்கதிர்வுகள், கதிர்வீச்சுகள் மற்றும் எதிரொலிகள் போன்றவற்றை பயன்படுத்தி ஆய்வுகள் செய்கிறார்கள். இதற்காக நாசாவின் கோப், டபிள்யூ மேப் மற்றும் தற்போது செயலில் இருக்கக்கூடிய பிளாங்க் சேட்டிலைட் போன்ற விண்வெளி ஆய்வுகள் கோஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் ரேடியேஷனை மிகச்சிறப்பாக ஆய்வு செய்கின்றன. அந்த கதிர்வீச்சுகளில் உள்ள நுண்ணிய வேறுபாடுகள் மூலம் பிக் பேங் நிகழ்வுக்கு பிறகு நடந்த நிகழ்வுகளையும் புரிந்து கொள்ள முடிகிறது. அதை போல ஹபிள், ஜேம்ஸ் வெப் போன்ற விண்வெளி தொலைநோக்கிகள் மிக தொலைவில் உள்ள காலங்களில் இருந்து வரும் ஒளியை பார்வையிடுகின்றன. ஒளி பயணிப்பதற்கு ஏராளமான ஆண்டுகள் எடுப்பதால் மிக தொலைவில் உள்ள ஒளி என்பது மிக பழைய காலத்தை சொல்கிறது. அதனால் ஹபிள் மற்றும் வெப் தொலைநோக்கிகள் டைம் மிஷின் போன்று வேலை செய்கின்றன. இவை நமக்கு பிரபஞ்சத்தின் ஆரம்ப நாட்களை காண வாய்ப்பு அளிக்கின்றன.